ஆத்தாடி ஆத்தா, உட்கார முடியல, குமிய முடியல, நடக்க முடியல, படுக்க முடியல. படுபாவிழுக ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன அடி வெளுக்கிறாளுக. ஐயோ அம்மா, பத்து நாளைக்கு தூங்கி எந்திரிச்சா கூட இந்த வலி போகாது போல இருக்கே. பல நாள் வெறி பிடிச்சவளுக மாதிரி என்ன அடி வெளுத்து தள்ளிட்டாளுக. நான் என்னமோ கடத்தினேன் கடத்தினேன்றாளுகளே, அதுங்க நல்லா தின்னுக்கிட்டு கொள்ளுக்கட்ட மாதிரி வந்து நிற்குதுங்க. அப்படி இருக்குது இவளுக்கு எம்புட்டு திமிரு. நான் என்னமோ கடத்தி அதுகளை ஏதோ பண்ணின மாதிரிலாம் வந்து அந்த அடி அடிக்கிறாளுக. அவளுகளை நல்லா இருப்பாளுகளா, ஒரு காலமும் ஈடேற மாட்டாளுக. என் வாயில விழுந்துட்டாளுகளே, ஒரு காலமும் விளங்க மாட்டாளுக. ஐயோ அம்மா, வலி தாங்களையே. ஐயோ முதுகெல்லாம் பின்னு பின்னுன்னு பின்னுதே.
இந்தா போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா, பசிக்குது சாப்பிடணும்.
நீ என்ன மனுஷனாயா இல்ல மனுஷனா நீ கேக்குற? அவளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு உன் கட்டுன பொண்டாட்டி ஒண்ணுல பாதியானவளை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க. நீ எனக்கு என்ன வந்துச்சுன்னு அப்படியே நிக்கிற. நீ மனுஷனா மனுஷனான்னு கேக்குறேன்.
ஏய் என்ன நீ வேணும்னு பண்ண தப்புக்கு யாரு என்ன பண்ண முடியும்? நானா உன்னை கையை பிடிச்சி இழுத்தேன்? சொல்லு பாப்பா, சொல்லு. போய் அந்த பிள்ளைங்களை கடத்துன்னு சொன்ன நான் உன்கிட்ட. நீயா வேணும்னு வேலையில போனா ஓனான்னு எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்டு குத்துது குடையுதுன்னா யாரு என்ன பண்ண முடியும்?
யாரியா, நான் இருக்கும்போது என் அருமை உனக்கு தெரியாது. நான் இல்லாத போதுதான் பாரு சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு தெரிய போற பாரு.
ஆமா ஆமா, இப்ப மட்டும் அப்படியே சோறு குழம்பு ஆக்கிதான் நீ தள்ளுற. வாய்க்கின்ற அதை சொல்லிவிட்டேன். நீ இருந்தாலும் இல்லைனாலும் பத்து வீட்டுல போய் உக்காந்து பிச்சை எடுத்தாலும் நான் பிச்சை எடுத்து பொழப்ப ஓட்டிடுவேண்டி. ஒன்ன மாதிரியா காசு காசு காசுன்னு போய் சாவறதுக்கு அவன் அவன் பத்தஞ்சு சம்பாதிக்கிறதுக்கு எம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். நான் கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்து சொகத்தை எடுத்து நீ பிள்ளைங்களை கடத்துறதுக்கும் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க. ஆஹ் பிள்ளைங்களை கடத்துனா என்ன கதிக்கு ஆள் அவனு இப்ப தெரியாது, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்.
யாரியா, உன் வாயினாலேயே தான் நம்ம குடும்பம் அழிஞ்சு போகுது. உன் வாயோ இல்லை அது காவாயா?
அது வாயா இல்ல காவாயான்னு தெரியும் தெரியும்.
தெரியும்யா தெரியும். இங்க பாரு, சொத்து ஒன்றும் நான் எனக்காக சேர்க்கல, நம்ம பிள்ளைங்களுக்காகவும் உனக்காகவும் நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் ஏன் சேர்த்தேன். இப்போ கூட அவளுங்களுக்கு எந்த பங்கும் போனா நம்மளோட பிள்ளைங்கள் நடுத்தருவில் நின்றுமே நாளைக்குன்னு சொல்லி தான் அம்புட்டு சொத்தையும் சேர்த்தேன். ஆனா என்னையவே இந்த அளவுக்கு ஆளாக்கிட்டல்ல, என்னையே போட்டு பார்க்கணும்னு நினைச்சிட்டல. இனி பாரு, இனிதான் உனக்கு அழிவு காலமே ஆரம்பம்.
ஏண்டி அடுத்தவன் குடிய கெடுத்து உன் வீட்டுல குடிய வளர்க்கணும் குடும்பத்தை பெருக்கணும்னு நினைச்சா இங்க பாரு, ஒரு நேரம் நல்லா இருக்கலாம், ஒரு நேரம் தான் செஞ்ச வினைக்கான பலனை அனுபவிச்சு தான் ஆகணும்.
இந்த வாயிலன்னு வச்சுக்க உன்னால நாய் தூக்கிட்டு போயிரும் பாத்துக்க.
என்னைய நாய் தூக்குதோ இல்ல பேய் தூக்குதோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னைய வந்து போலீஸ் தூக்க போகுது.
இப்பயே வேணுங்கிறத எடுத்து போட்டு சாப்பிட்டுப்புட்டு தெம்பா போய் உத வாங்கிட்டு வா, சரியா? இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் போனா களி திங்கணும், அதுவும் இல்லாம பழைய சோறை போட்டாலும் திங்கணும். வேணுங்கிறத ஆர்டர் போட்டெல்லாம் திங்க முடியாது.
ஆத்தாடி ஆத்தா, இவெல்லாம் மனுஷனே கிடையாது பாத்துக்க, மனுஷனே கிடையாது. இவளுக இன்னைக்கு சாத்துனாங்க, அதுக்குள்ள போகுது. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, போலீஸ்னு சொன்ன உடனே அடி வயிறெல்லாம் கலக்குதே. ஐயோ
தங்கன்றது யாருமா?
சொல்லி வாய் மூடல, போலீஸ் வந்து நிக்குதே. ஆத்தாடி,
எங்கடி ஓடுற? எங்க ஓடுற?
எப்படியா போலீஸியா போலீஸ் எப்படியா? ஐயோ விட்டு தொலையா.
பண்ணுனல போ, உள்ள போய் நல்லா லாடம் கட்டு வாங்க, வாங்கிட்டு வா.
ஐயோ போலீஸ் பிடிக்க போறியா? விடியா விடியா, காப்பிடு விடியா. ஐயோ நான் ஓடிடுறேன். எப்படியா? இங்க பாரியா, என்ன உள்ள போய் கூட்டிட்டு போயிட்டாங்க, அப்புறம் வெளியவே வர முடியாதியா. ஐயோ விட்றியா.
காலம் முழுக்க ஜெயிலே கடந்தா தண்டி நீ எல்லாம் அடங்குவ. தாங்க சார், இவதான் அந்த தங்கம், புடிச்சிட்டு போங்க சார்.
ஐயோ நான் போக மாட்டேன், என் விட்டு தொலையா. ஐயோ ஐயோ விட்டு தொலையா. ஐயோ விட்டு தொலை.
பாருமா, ஒழுங்கா நீயா வந்து வண்டியில ஏறு, இல்லன்னு வச்சுக்கோ அடிச்சு தர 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 தரன்னு ரோடு முழுக்க இழுத்துட்டு போக வச்சிடாத.
நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர மாட்டேன்.
நீ வரலன்னா அப்ப போலீஸ் ஸ்டேஷன் இங்க வரும். ஒழுங்கா மரியாதை ஏறு, உள்ள வச்ச லத்தி எடுத்துட்டு வந்து வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி போடுவேன். ஒரு ஆளன் பாரு, தூணு கணக்கா இருந்துகிட்டு. நான் போடி போ.
நான் ஒரு கூட நான் வர மாட்டேன், நான் போக மாட்டேன்,
சார், இவளுக்கெல்லாம் இப்படி சொன்னா புரியாது சார். அடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு போங்க சார். வாமா வா.
நான் வர மாட்டேன், நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர மாட்டேன். என்ன விட்டுருங்க, நான் எந்த தப்பு பண்ணல. எல்லாரும் போய் சொல்லி என்ன இப்படி மாட்டி விட்டுட்டாங்க. என்ன விட்டுருங்க.
உன்னை யார் மாட்டி விட்டாங்களோ அது நீ காசு கொடுத்தவன் தான், சரியா? யாரும் உன்னை புதுசா வந்து மாட்டி விடல. ஒழுங்க மரியாதையே வாமா. இழுக்க இழுக்க பாரு, தூணு கணக்கா நின்னுகிட்டு இருக்கிறத அசைக்க முடியுதா உன்னைய?
நான் வர மாட்டேன், என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
சார், துப்பாக்கி வச்சிருக்கீங்களா சார்? எடுத்து போட்டு தள்ளுங்க சார்.
ஐயோ எனக்கு வயிறு கலக்குது, எனக்கு வயிற்று கலக்குது. பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
எல்லா பாத்ரூமையும் அங்க நான் உனக்கு காட்டுறேன், வா.
எனக்கு வயிற்று கலக்குது, நான் பாத்ரூம் போகணும். இதை விடுங்க, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன். விடுங்க.
நீ பாத்ரூம் வருவியா இல்ல அப்படியே ஓடியான்னு எனக்கு தெரியாதா? உன்னால எத்தனை கிரிமினல் என்னோட சர்வீஸ்ல நான் பார்த்திருக்கேன். இப்படிதான் பாத்ரூம் போவேன்னு வாங்க, அப்புறம் அங்கிட்டு இருந்து எதையாவது ஒண்ணு குடிச்சுப்புட்டு ஐயோ குடிச்சுப்புட்டேன்னு சொல்லிட்டு மல்லாந்த படுத்துக்கிட்டு ஆஸ்பத்திரியில சேருவாங்க. எத்தனை பேர் உன்ன மாதிரி பார்த்திருக்கேன். ம், உன்ன மாதிரி கிரிமினலோடயே வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நானு. உன்ன மாதிரி ஆளுங்களை பத்தி எனக்கு தெரியாதா? வா, அங்க உனக்கு பாத்ரூமு எல்லாம் நான் காட்டுறேன்.
போலீஸ் வந்துருச்சா? வராம இருக்குமா என்ன? ஆட்டமாடி ஆடின ஆட்டம். போ உள்ள போய் நல்லா களி தின்னு.
ஏய் வர்றியா இல்லையா? வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கியா நின்னுக்கிட்டு? அசைக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்கியா? சார், இவ காலை வச்சு நல்லா ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிட்டு இருக்கா சார். காலோட காலை அப்படியே புடிச்சு இழுத்து தூக்குங்க சார். போமா.
ஐயோ, நான் எந்த தப்புமே பண்ணலையே. தப்பு பண்ணாத என்ன
இப்படி பாட்டி விடுறானுங்களே, இவனுங்கள நல்லா இருப்பானுங்களா?
போலீஸ்காரனே நல்லா இருப்பானான்னு கேக்குறியா? உள்ள போ, யார் நல்லா இருப்பாங்கன்னு நான் காட்டுறேன். புடிச்சு ஜெயில போடுங்க சார்.
ஆட்டமாடி ஆடின ஆட்டம், உன் ஆட்டத்துக்குலாம் அழிவு காலம் வந்துருச்சுடி. இனி பாரு, நீ அழிய போற.
ஏய், எந்த தப்பும் பண்ணாத என்னையே கோத்து விட்டீங்களடி. உள்ள போயிட்டு வெளியே வந்து வச்சுக்கிறேன்டி உங்களை எல்லாம்.
பாத்தீங்களா சார், போலீஸ்காரர் நீங்க இருக்கும்போது எங்களை மிரட்டுறாவ.
ஆள் இருக்கும்போது மிரட்டுறியா? வா வா, யாருக்கு யாரு என்ன பண்றாங்கன்னு நான் காட்டுறேன்.
இதுக்கான பலனை நீங்க அனுபவிச்சே தீருவீங்கடி. அப்ப இருக்குடி உங்க ரெண்டு பேத்துக்கும்.
போடி, முதல்ல வெளியே வருவியான்னு பாப்போம்.
உள்ள ஏறுமா, அடிச்சு வெளுத்து போடுவேன். சட்டம் தன்னோட கடமையை செய்யுமா, நீங்க கவலையே படாதீங்க.
ஏய், என்னையவே போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டீங்களேடி. இனிமே தாண்டி இந்த தங்கத்தோட ஆட்டமே ஆரம்பம். உங்களை எல்லாம் அழிக்கிறதுக்கு இப்ப உள்ள போயிட்டு அவதாரம் எடுத்துட்டு வர போறேன்டி. கட்டுன பொண்டாட்டிய இப்படி நாலு பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தி தர தர தரன்னு இழுத்துட்டு போய் போலீஸ் வண்டியில ஏத்திட்டல்ல, உனக்கு இருக்கிய அழிவு காலம். உள்ள போய் வெளியே வாரேன். எப்படியா இருந்தாலும் என்கிட்ட இருக்க காசுக்கு சொட்டக்கு போற நிமிஷத்துல என்னைய வெளியே கூட்டிட்டு வரதுக்கு ஆள் இருக்கு. வெளியே வந்து உங்களையெல்லாம் வச்சுக்கிறேன்.
காசு இருக்குன்ற ஆணவத்திலேயே ஆடிக்கிட்டு இருக்க. போ போ, அங்க வச்சு கும்மாங்குத்து குத்துவாங்க. அப்ப தெரியும் உன் காசு உன் பகுட்டு என்ன உன்னை வந்து காப்பாத்துதான்னு. அப்பாடி அப்பா, ஊர் உலகத்துல எப்படி எப்படியெல்லாம் இருக்காங்க. அவங்க அவங்க வீட்டுல எப்படி பொழைக்கிறது என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இவ அடுத்த குடி எப்படி கெடுக்கிறது, அடுத்தவன் வயித்துல எப்படி அடிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. மனுஷியா இவளாம்? சீ, வெளியே சொன்னா வெக்க கேடு. இவளாம் சொந்தன்னு கூட போய் வெளியே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி வச்சிருக்கா. அசிங்கம் முடிச்சவ.
விடுக்கா, இனி காலம் முழுக்க ஜெயில கடந்து களி திங்கட்டும். அப்பதான் இவள உருப்பிடுவா.
ஏனே இவெல்லாம் போய் உள்ள போனா உருப்பிடுவாளா, இல்ல அங்க இருக்கிற நாலு பேத்துக்கிட்ட இருந்து எப்படியெல்லாம் கெட்டு போலான்னு சொல்லிட்டு அதை கத்துக்கிட்டு வர போறாளான்னு தெரியல. சை, மனுஷி அவளாம் பிள்ளைங்களை கடத்துறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குறா. சை.
நீங்களாம் பிறந்துருச்சுன்னா வீடு கொஞ்சம் பெருசாக வேணும் படுக்க வைக்கிறதுக்கே. ஒத்த ரூமில் படுத்துக்கிட்டு இருக்கீங்க, இதில் அந்த பிள்ளையும் இருக்குது. சீக்கிரம் ஒரு வீடு கட்டுற வழியை பாருங்க. ஏம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? இப்போதான் அவரே வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்குள்ளே போய் வீட்டை கட்ட அதை கட்டி இதை கட்டுன்ற இருக்கிற இதுக்கு ஏற்ற மாதிரி புள்ள வளர்ந்தா போதும். ஆடம்பரம்லாம் வேண்டாம். ஆடம்பரத்துக்கு இல்லடி, புள்ள பிறந்துருச்சுன்னு வச்சுக்கவே நாலு பேர் வருவாங்க போவாங்க, குழந்தைய தூக்கி பார்ப்பாங்க வைப்பாங்க. இப்படி ஒத்த ரூமில் படுத்துக்கிட்டு இதெல்லாம் சரிப்பட்டு வருமா சொல்லு பார்ப்போம். நாலு பேர் வந்தா எப்படி இருக்கிறது? இதில் பார்க்கறதுக்கு யாருமா வரப்போறா? வந்தா நீயும் அப்பாவும் மட்டும்தான் வருவீங்க, வேற யார் வரப்போறா? குடும்பம் பெருக பெருக வீடு வேணும் இல்லடி. பிள்ளைங்கெல்லாம் பிறந்துச்சுன்னா அதெல்லாம் இப்போ புரியாது, நான் சொல்லும் போது உனக்கு புரியும். உங்களுக்குலாம் எதுக்கு உன் அண்ணனுக்கு ஒரு ரூமு உனக்கு ஒரு ரூமுன்னு எதுக்கு நாங்கள் இது பண்ணிட்டு இருந்தோம்? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு, அதுக்காக தான் சொல்கிறேன். பார்க்கலாம் பார்க்கலாம், இப்போ தானே எல்லாம் பார்க்குறோம், பார்த்துக்கலாம்.
அம்மா சொல்றதும் சரிதாம்மா. எலி வலையா இருந்தாலும் தனி வலைன்னு ஒண்ணு வேணும். எத்தனை நாளைக்கு தான் சாமி தம்பி கையவே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க? தனக்குன்னு ஒண்ணு வேணும்ல.
ம் பார்த்துக்கலாம்ப்பா. இப்போ தானே இடம்லாம் கிடச்சிருக்கு. உடனே எல்லாம் வெட்டி ஆடம்பரம் பண்ணி கடனை வாங்கி அதுக்கப்புறம் அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், அதெல்லாம் வேண்டான்னு இருக்கோம்ப்பா. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கலாம். ஏண்டி இப்போ இருக்கிற நிலைமைக்கே வீடு கட்டுறதுன்றது புளியங்கொம்பா கிடக்குது. இதில் இனி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்கிற, எப்போ நீங்கள் சொந்த வீடு கட்டி எப்போ வாழ்றது என்ன பண்ணுறது? ஏம்மா காலம் முழுக்க நாங்கள் இப்படியே இருந்துருவோம்னு நினச்சிட்டு இருக்கியா? ஆ எப்படியா இருந்தாலும் நாங்களும் ஒரு நாள்ல ஒரு நாள் சொந்த வீடு கட்டுவோம். அப்போ நீ ஏன் சொல்லுவ பாரு. கட்டுங்க முதல்ல, அதுக்கப்புறம் நான் சொல்கிறது இருக்கட்டும்.
எம்மாடி, உங்க அம்மா சொல்றதுல நான் என்னைக்குமே வந்துட்டு ஏதாவது ஒரு மாற்று கருத்து சொல்லுவேன். ஆனா நமக்குன்னு ஒரு சொந்த வீடுன்னு ஒண்ணு வேணுமா? புள்ள குட்டிங்கன்னு பிறந்துருச்சுன்னு வச்சுக்கவே உனக்குன்னு மாப்பிள்ளைக்குன்னு ஒரு தனி ரூம் வேணும். பூ மாதிரியே இருக்கு, பூ மாதிரியும் இப்போ உங்க கூடயே படுத்திருக்கு. அந்த புள்ள கொஞ்ச நாள்ல பெரிய மனுஷி ஆயிடும். பெரிய மனுஷி ஆனிச்சுன்னா இடம் பத்தாதுமா. அதுக்காக தான் சொல்றோம், சரியா?
அப்படி இருந்துச்சுன்னா இந்த இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரீனை கட்டி விட்டு இந்த சைடு ஒரு ரூம் ஆக்கிடுவோம். ஆமா ஆமா, விடிய விடிய நாம என்ன சொன்னா சீதிக்கிறாம சித்தப்பன்னு சொல்ற கதையா? நம்ம என்னதான் சொன்னாலும் இவன் மரமண்டைக்கு ஏறாதுங்க, விடுங்க. நம்ம கையில நம்ம காசை வச்சுக்கிட்டு நாங்க சொந்த வீடு கட்ட மாட்டேங்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. கையில சுத்தமாவே காசு இல்லம்மா.
அம்மா, அத வீடு கட்டுறதுக்கு எல்லாம் இந்த மானியம் அது இதுன்னு என்னென்னமோலாம் குடுக்குறாங்களாம்ல, அதை எதையாவது வாங்கி கட்ட வேண்டித்தானே.
ஏப்பா எப்படிதான் அதை கட்டுறதா இருந்தாலும் பேஸ்மெண்ட் போடுறதுக்காக ஒரு ஒன்றரை லட்சமாவது தேவைப்படும்பா. அந்த கையில காசை வச்சுக்கிட்டு தானே அவங்க அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்பாங்க. சுத்தமாவே வருமானமே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படிப்பா?
வீட்டை கட்ட ஆரம்பிங்க, காசு தன்னை பல வரும். நாங்களும் ஏதாவது ஏற்பாடு பண்ணி காசு தாரோம், சரியா?
ம் சரிப்பா, நான் அவர்கிட்ட சொல்லி பார்க்குறேன். சொல்லி பார்க்குறேன்லாம் இல்லை, சொல்லு. இல்லைன்னா ஒரு சொந்த வீடாவது வாங்குங்க. கட்டின வீடாவது வாங்குனீங்கன்னா கட்டுற கூலி எல்லாமே செலவெல்லாம் மிச்சம் தானே. ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
குழந்தையெல்லாம் வந்துருச்சுன்னா எப்படியா இருந்தாலும் வசதின்றது பத்தாது. பிள்ளைங்க ஓடி ஆடி விளையாடுவாங்க, வைப்பாங்க. ம் நம்ம தான் குண்டு சட்டியிலே குதிரை ஓட்டணும். நம்ம பிள்ளைங்க அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
சரி யோசிப்போம். நமக்குன்னு ஏதாவது ஒரு வாய்ப்பு அமையாமையா போகுது.
ஏம்மா என்னம்மா சாப்பிட்ற இப்போ சமைக்கிறதுக்கு? ஏதாவது ஒன்று சமமா, அது வேணும் இது வேணும்லாம் இல்லை, எது செஞ்சு கொடுத்தாலும் சரி. சொல்லுமா, அங்கெல்லாம் வந்தப்ப நீங்கள் எனக்காக எவ்வளோ எவ்வளோ பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தீங்க, சொல்லுமா. எதையா எதை செஞ்சு கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன், அது வேணும் இது வேணும்னு இல்லை. கோழி கவுத்து போட்டிருக்கு, வேணா கோழி எடுத்து குழம்பு வச்சிடவா? அட எதுக்குமா அதெல்லாம் வேண்டாம்மா, ராத்திரி நேரத்தில் எதுக்கு? கோழி எடுத்து குழம்பு வைக்கிறேன், இட்லி ஊத்துறேன், சரியா? சரி சரி, வெங்காயம் தக்காளி எல்லாம் இருந்தா எடுத்து கொடு, இந்த உரிச்சு எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சிட்றேன். ம் சரிம்மா. ம் மாமியார் கறி இங்கே கால் உடைஞ்சு கிடக்குறா, இவளுக்கு எப்படி பாத்தியா என்ன வேணும் எதுன்னு நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டா? சமந்தி இன்னைக்கு மழை எது வருங்களோ, கருக்கலா கிடக்குது. ம் வருந்தான் போல இருக்கு, வெக்கையா கிடக்கு. அடிக்கிற வெயிலுக்கு மழை வந்து கொஞ்சம் தனிச்சு விட்டா தான் நம்மளாம் வாழ முடியும். சரியான வெயில் பாத்துக்கோங்க, இங்கிட்டு இம்புட்டு மரம் இருந்துமே வெயில் நமக்கு தாங்க முடியல பாத்தீங்களா? ம் சரி, எப்ப ஊருக்கு போறதா உத்தேசம்? என்னங்க சம்மந்தி? வந்து எத்தனை நாள் ஆயிப்போச்சு, வீடு வாசல அப்படியே விட்டுட்டு வந்திருப்பீங்க, போய் வீட்டு வாசல போய் பாக்குறது இல்லையா? இல்லைங்க சம்மந்தி, கிளம்புறேன்னு தான் சொன்னேன், புள்ளதான் இருக்க சொன்னேன். புள்ள இருக்கத்தான் சொல்லுவா, நமக்கு தான் வீடு வாசல்னு ஒண்ணு இருக்குல்ல, அதையும் போய் பார்க்கணும் வைக்கணும். இப்படி இங்கேயே இருந்தா எப்படி? இந்த ஊர் பக்கம்லாம் விருந்தோம் மருந்தோம் மூணு நாள் தான், அதுக்கு மேல எல்லாம் யாரும் எங்கேயும் போய் தங்கவும் மாட்டாங்க ஒன்றும் மாட்டாங்க. நானே பாருங்க உங்க வீட்டுக்கு வந்தா என்ன எத்தனை நாள் இருக்கேன், ஒரு ராத்திரி தான், அடுத்த நாளே கிளம்பி வந்துருவேன். இல்லைங்க சம்மந்தி, நான் போறேன்னு தான் சொன்னேன். புள்ள தான் நீ ஒத்தையால தானே சமைச்சிட்டு கிடக்குற, அப்பாவும் அங்கே இங்கேன்னு போயிடுறாரு, மாசத்துல ஒருக்க வருஷத்துல ஒருக்க தானே வராரு, இருமா அப்படின்னா அதான். ஒவ்வொருத்தர் வேலை வெட்டிக்கு போனா ஒரு மாசம் இருப்பாங்க, ரெண்டு மாசம் இருப்பாங்க. உங்க வீட்டுக்காரர் என்ன வீட்லயே தங்க மாட்டேங்கிறாரு, ஒரு வேலை வேற எதுவும் சட்டப்பு கிட்டப்பு வச்சிருப்பாரோ? அத்தை, என்ன வார்த்தை பேசுறீங்க? இப்ப என்னத்த சொல்லிவிட்டேன்னு இப்ப நீ வரிஞ்சு கட்டிக்கிட்டு வர? உங்களுக்கு அம்பிட்டு தான் மரியாதை. என் அம்மாவை பத்தியோ இல்ல எங்க அப்பாவை பத்தியோ ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருந்தீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஏண்டி அம்மா இத்தனை நாள் வரைக்கும் வாயில்லாத புள்ள பூச்சி கணக்கா இருந்த, இப்ப என்ன இந்த மாதிரி துள்ளிக்கிட்டு வர? நான் என்ன பொய்யா சொன்னேன்? ஊர் உலகத்துல எல்லார் வீட்லயும் தானே நானும் பாக்குறேன். ஆம்பளைங்க வேலைக்கு போனா வீட்டுல பொண்டாட்டின்னு ஒருத்தி இருப்பாளே, நம்ம வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு இருக்கும். உங்க அப்பா இப்படி வீடே வராம இருக்காருன்னா அப்ப ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம். இங்க பாருங்க, உங்க வீட்டுல வந்து எங்க அம்மா இருக்காங்கன்றதுக்காக இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்க, அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன், என்னை பேச வைக்காதீங்க. எம்மாடி விடுமா, நான் தான் கிளம்புறேன். நீ எங்கம்மா போற? கம்முனு இரு சொல்லிட்டேன். ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் வடிச்சு கொட்டிக்கிட்டு கிடக்குறேன், உனக்கு என்ன வடிச்சு கொட்ட மாட்டேனா நானு? ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்க, நான் செய்வேன் உனக்கு. இங்க பாரு, யார் ஊர்ல உள்ளவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நீ? ம் உங்களை தான் எந்திரிச்சேன்னு வச்சுக்க ஆஞ்சு போடுவேன் ஆஞ்சு. என் வயசுக்கு என் இதுக்கு நீ என்னையவே எகத்தாளம் பண்ணி பேசுறியா? போனா போதுன்னு உன்னையெல்லாம் வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கே, இல்லைன்னு வச்சுக்க. அம்மாடி அம்மா, போனா போதுன்னு இவங்களே நகை போட்டு கட்டிக்கிட்டு வந்த மாதிரி பேசுறீங்க. சவரன் போட்டு தானே கட்டிக்கிட்டு வந்தீங்க.
ஆ? நான் எங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்திருக்கேன். அதனால என்னை யாரும் எதுவும் சொல்ல முடியாது. எங்கள் அம்மா இங்கே தான் இருப்பாங்க. எங்கள் அம்மாவே கிளம்புறேன் நாங்கள். சரி நாளைக்கு கிளம்பட்டும், இன்னைக்கு இருந்து அவங்களுக்கு ஆக்கி கொடுப்போம்னு நினச்சேன். நீங்கள் பேசின பேச்சுக்கு இன்னைக்கு காலம் முழுக்க எங்கள் அம்மாவையும் இங்கே தான் இருக்க வைப்பேன். போன போட்டு எங்கள் அப்பாவையும் வர சொல்கிறேன், அவரையும் இங்கேயே இருக்க வைக்க. வரடி, இந்த ஏகத்தால பேச்செல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத. என் பையனுக்கு தெரிஞ்சது உன்னை அவ்வளோதான் ஆஞ்சு விடுவான். ஆஞ்சு வரட்டும், அவர் வரட்டும். வந்ததுக்கு அப்புறம் அவரே வந்து ஒரு முடிவு கட்டட்டும் இதுக்கு. ஏமா நீ உள்ள வாமா. அவங்க பேசிட்டு இருக்காங்கன்னா நீ அப்படியே வாயை வச்சுட்டு கம்முன்னு இருப்பியா? ஆ, வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? பேசுனா என்ன இதெல்லாம் கொட்டி போறதுக்கு? இல்லடி. என்ன இல்லடி நொல்லடி, மூஞ்சில அடிச்ச மாதிரி பேச மாட்டேன். நீ வா உள்ள. இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இவங்களை பார்க்கணும் நீ கிளம்பி வந்த பாரு, ஒன்ன சொல்லணும். நம்ம என்னமோ பொய்ய சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் பொண்ணு எடுக்க போகும்போது ஊருக்காரையே இல்லை அப்படிதான் சொல்லிக்கிட்டாங்க. புருஷங்காரன் இங்கிட்டு வர்றது இல்லை ஒன்றும் இல்லை. அவ ஒருத்தி தான் அம்புட்டு பெரிய வீட்டில் இருந்துகிட்டு இருக்க, ஏதோ இருக்குன்னு சொன்னாங்க. அதைத்தானே நம்ம கேட்டோம். அதுக்கு என்னமோ இந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கா.
அப்பாடி அப்பா, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சுடா. பொருளை ஏற்றும் போது இந்த இந்த தூரியை கட்டிட்டு இந்த இந்த டிவியை மட்டும் ஏற்றிட்டா கிளம்ப வேண்டித்தான்.
ஏமா அந்த ஃபேனையும் கழட்டிடுவோமா?
எதுக்குடா வீட்டுக்காரன் வந்து திட்டுறதுக்கா? அவன் போட்டு வச்சிருக்க பேனுடா, நம்ம கழட்டிட்டு போனா அவ்வளோதான்.
ஏம்மா பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு, பசிக்குதுமா, சாப்பாடு எதுவும் செஞ்சியே என்ன?
என்ன பார்த்தாலும் சோறு சோறுன்னு என் உசுரை போட்டு எடு. பொம்பளை பிள்ளை தானே, எங்கையவே எதிர்பார்க்கறதுக்கு பதிலா நீ எதுவும் சமையல் செய்யலாம்ல?
ஏமா ஏமா அந்த தேவையில்லாத வேலை, நாங்களாம் உயிரோட இருக்கணுமா?
எம்மா இவனை பாருமா.
அப்பாடி அப்பா, கத்த ஆரம்பிச்சிடாதீங்க. உங்க அப்பா உள்ள இருக்காரு, சும்மா கத்திக்கிட்டு இருந்து வந்து அப்புறம் கத்த போறாரு.
ஏம்மா நான் மட்டும் செவனேன்னு இருக்கேன், வேற எப்படி பாருமா.
சபா கத்தாதீங்கடா, எனக்கு மண்டை வலியே வருது ரெண்டு பேர் நாளையும்.
நீ ஏன் சாப்பிட குறை சொல்றல? பவர் பாரு, உனக்கு வர பொண்டாட்டி உனக்கு சோறுக்கு பதிலாக கஞ்ச தாண்டா ஊத்த போறா. அப்ப
கஞ்சி கொடுத்தாலும் தேவாமிர்தமா குடி.
குடிப்ப குடிப்ப, அதையும் நான் பாக்குறதுக்கு தானே இருக்கேன். உப்பள்ளி கொட்டு வா, அப்பயும் குடி.
எனக்காவது பரவாயில்ல, உப்பள்ளி தான் கொட்டுவா. உன் புருஷன் உனக்கு மிளகாத்தூளை அள்ளி கொட்டி சமைச்சு கொடுப்பான். நல்லா வெளில ஒதுக்கிட்டு சாப்பிடு.
அம்மா இங்க பாருமா.
என்ன பண்ணுவோ நீ? என்ன பண்ணுவ?
இரு அப்பாவே கூப்பிடவா?
என்ன பண்ணுவாரு அவர்? எப்படி பண்ணுவாரு?
அப்பா
சத்த நேரம் கரைச்சல் இல்லாம இருக்க மாட்டீங்களா?
அப்பா இவன் தான்.
நானே ஐயர் வேற போன் பண்ணி பசுமாட்டுக்கு சொல்ல சொல்லியிருக்காருன்ட்டு நான் அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா வாழு வாழு வாழுன்னு கத்தியே சலிக்கிறீங்க. இதுல குடும்பமா வேற ஏதான்னு தெரியல, கத்தையே சலிக்கிறீங்க.
சரி சரி, சின்ன பிள்ளைங்க தானே, விடுங்க.
எரும மாடு வயசாயிருச்சு, இன்னும் கல்யாணம் ஆனா நான் அடுத்த வீடு போற வயசாகி போச்சு, இன்னமும் வாழு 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 வாழுன்னு கத்திக்கிட்டு.
அப்பா ஏங்க ராத்திரி சமைக்கலைங்க, வண்டி வந்துச்சுன்னா எல்லாத்தையும் ஏற்றிடலாம், இதெல்லாம் கட்டி வச்சாச்சு. அதான் ஏதாவது கடையில் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு தான் புள்ள உங்களை கூப்பிட்டா, வேற ஒன்றும் இல்லை.
ஏற்கனவே ஐயருக்கு கூலி கொடுக்கணும், பசுமாடுக்கு வர சொல்லியிருக்காரு, அதுக்கு சொல்லணும், ஓம குண்டத்துக்கு பொருள் வாங்கணும். நான் அதுக்கே காசு இல்லாம என்னமா பண்றதுன்னு புலம்பிட்டு கிடக்குறேன். இப்பதான் அது வேணும் இது வேணும் நீங்க உயிரை போட்டு எடுங்க.
இல்லைங்க.
பணியாரம் பத்து ரூபாய்க்கு மூணு தருவாங்க. ஆளுக்கு எத்தனை வேணுமோ வாங்கிட்டு வாங்க போங்க.
உங்க அப்பாவை பத்தி தான் தெரியும்ல, வந்தா வாழ் வாழ்னு கத்துவாருன்னு. அப்புறம் எதுக்கு கத்திக்கிட்டே கிடக்குறீங்க ரெண்டு பேரும்?
இல்ல இவதான் சும்மா அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டே கத்திட்டு இருக்கா.
அவனை மட்டும் நீ திட்ட மாட்டேங்கிறம்மா.
ஆயம் மூடு, உள்ள இருக்க அப்பா வரத்துக்கு. டேய் போய் ஆளுக்கு ஒரு ஆறு பணியாரம் போதுமா ஆள் ஆளுக்கு?
அம்மா எனக்கு பணியாரம் வேணுமா, ரைஸ் வேணுமா?
ஏய் உங்க அப்பா இப்பதானே பேசிட்டு போறாரு. ரைஸ் வேணுமாம்ல ரைஸ், நீ போய் பணியாரமே வாங்கிட்டு வாடா போடா.
ம் சரிம்மா.
அடுத்த வீடு போற புள்ள இப்படி வீட்டுல கத்திக்கிட்டு இருக்க கூடாது, சரியா? ஒழுங்கா இரு.
அம்மா அவன் மட்டும் என்ன பண்ணாலும் கேட்க மாட்டேங்கிறம்மா நீ.
இந்த பையனுக்கு புள்ளைக்கு வித்தியாசம் இல்லையா? ஒழுக்கமா இரு, இப்படி வாழ் வாழ்னு கத்தாம, சரியா?
என்னைக்குமே எல்லாமே அவனுக்கு தான், எனக்கு ஒண்ணுமே இல்லை இந்த வீட்டில். எங்க இருக்கீங்க நீங்க?
என்னம்மா, எப்பயும் தோட்டத்துல தானே இருப்பேன், இது என்ன புது கேள்வி?
ஆமா எப்பயும் தோட்டம் தோட்டம் தோட்டத்தையே கட்டி பிடிச்சிட்டு கிடங்க. நீங்க முதல்ல இப்ப கிளம்பி வரீங்களா என்ன?
ஏய் என்ன ஆச்சு, திருதுப்புன்னு போன பண்ணி நீ பாட்டுக்கு இப்படி பேசிட்டு இருக்க?
இங்க பாருங்க, உங்க அம்மா மாதிரி ஒரு ஆள் கூடையில வீட்டில் இருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். உங்க அம்மாவுடையில இனிமே நான் என்னால் இருக்கவே முடியாதுங்க. நீங்க ஒழுங்கு மரியாதை வாங்க.
நம்ம வீட்டில தான் mamiyar marumagal sandai இல்லைன்னு நிம்மதியா இருந்தேன். அது பொறுக்கலையா ஆரம்பிச்சிட்டீங்களா? ஷோ.
இங்க பாருங்க, உங்க அம்மா என்ன சொன்னாலும் என்னைய சொன்னா நான் பொறுத்துக்குவேன். என் அம்மாவையோ என் அப்பாவையோ பத்தி பேசுனாங்கன்னா நான் மனுஷா கூட இருக்க மாட்டேன். அவங்களுக்கு எவ்வளோ திமிரு இருந்துச்சுன்னா என் குடும்பத்தை பத்தி அவ்வளோ கேவலமா பேசுவாங்க.
ஏய் என்ன ஆச்சு ஜானகி?
இங்க பாருங்க, ஃபோன்ல எல்லாம் என்னால் எதையும் சொல்ல முடியாது. இப்பயே நீங்க முடிவு பண்ணி ஆகணும். உங்க அம்மா முக்கியமா இல்லை நான் முக்கியமானு அது முடிவு பண்றதுக்காக தான் உங்களை வர சொல்றேன். பெருசா வாங்க.
ஜானகி நான் வர்றேம்மா, என்ன ஆச்சுன்னு சொல்லு.
எதையும் நான் போன்ல சொல்ல மாட்டேன், கிளம்பி வாங்க. இல்லையா இப்ப நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிருவேன். நான் முக்கியமா இல்லையா?
சரி கத்தாத, இந்த வரேன் சரியா? கோவப்படாம இரு, வந்துடுறேன்.
போனா போது போனா போது, மாமியார் தானே, மாமியார்னாலும் இன்னொரு அம்மா மாதிரி தானேன்னு பொறுத்து போனேன். இனிமேலாம் பொறுத்து போய் ஒன்றும் வேலைக்கு இல்லை ஜானகி. அதுவும் யாருக்கு பொறுத்து போகணும், யார் எதுக்கு பொறுத்து போகணும்னு இருக்கு. இவங்கள மாதிரி ஆளுக்கெல்லாம் பொறுத்து போகணுன்னா நம்மளை ரொம்ப கேவலமாக நினச்சிருவாங்க. இன்னைக்கு அவர் வரட்டும், நானா இல்லை அவங்களான்னு முடிவு பண்ணிடுவோம். இனிமே அவருக்கு நான் முக்கியமாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் நான் இங்கே இருப்பேன். இல்லையா இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு நான் கிளம்பி போயிடுவேன்.